வலிக்குதா? என்ன வலிக்குது?
அடிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அப்பப்போ வர போகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாளாக இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டே இருந்துச்சு.
கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது என்னன்னா ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 4 அப்படின்னு சொல்லுவாங்க.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் மண்டே மார்னிங் வந்து எடுக்க ஆரம்பித்தேங்க. மண்டே என்னமோ தெரியல, எனக்கு தூக்கமும் சரியாக வரவே இல்லைங்க. ஒரு 5:30க்கே எழுந்திரிச்சிட்டேன். எப்படா சன்ரைஸ் ஆகும், அட்லீஸ்ட் வந்து மேலேயாச்சும் கொஞ்சம் நேரம் போய் உட்காரலாமே அப்படின்ற மாதிரியே ஃபீல் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு டிப்ரெஷனான ஒரு சூழ்நிலையில் வந்து இருந்தேன். அது எதனால் அப்படி நான் சொல்லியிருக்கேன் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கயல் கண்மணி ஹாலிடேஸ்க்காக ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்ததும் ஒரு வகையாக நல்லதாக போச்சுங்க. பாப்பாவை விட்டுட்டு நானும் ரித்வினும் அப்பா 3 பேருமே வந்து திண்டுக்கல் வந்து கிளம்பிட்டோங்க. எதுக்காண்டி அப்படின்னா, தம்பிக்கு சேம் வந்து அந்த காதில் வந்து சீல் வர கம்ப்ளைண்ட் வந்து கொஞ்சம் இப்போ நாட்களாக அதிகமாயிட்டே இருக்குது. அதனால் இஎன்டிகிட்ட வந்து நம்ம காட்டிடலாம் அப்படின்றதுனால தான் போயிட்டுருக்கேன். லாஸ்ட் ஒரு 2-3 நாளாக தொடர்ந்து தம்பியை கூட்டிகிட்டு நானும் வந்து ஹாஸ்பிட்டலாக வந்து போயிட்டு தாங்க இருக்கேன். இன்றைக்கி வந்து மணி டியூட்டிலேருந்து ரெஸ்ட்டு. ஸோ வந்து நான் நேராக திண்டுக்கல் வந்துடுறேன், நீ வந்து மாமாவை கூட்டிகிட்டு திண்டுக்கல் வந்துடு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நானும் அப்பா தம்பி 3 பேர் வந்து காரில் வந்தோம். கார் நிப்பாட்ட அங்கே ஹாஸ்பிட்டல் முன்னாடி கொஞ்சம் இடம் இல்லை. அப்பா அதனால் கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து எங்களை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே போனாங்க. இங்கே நாங்கள் 3 பேர் வந்து இஎன்டி ஹாஸ்பிட்டலில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரித்வினுக்கு ஆக்சுவலாக வந்து மூக்கில் அந்த எண்டோஸ்கோபிக் பண்ணி பார்க்கையில வந்து மூக்குக்கு பின்னாடி ஒரு சதை வந்து லைட்டாக வந்து பல்ஜான மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. மூக்கில் கேமரா வச்சு பார்க்குறதுக்கு விட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அதனால தான் வந்து சரி மறுநாளும் நான் ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி மண்டேவும் கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்து லைட்டாக வந்து அந்த மதமதப்புக்காக ஒரு மருந்து வச்சு அந்த மூக்கில் வந்து பஞ்சு வச்சு விட்ருக்காங்க. அதை எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி தான் ஓரியாண்டுட்ருக்கான். நாங்கள் அங்கே டாக்டரை பார்த்து முடிச்சிட்டோம். டாக்டர் வந்து அந்த எண்டோஸ்கோப்பிக்கில் போட்டு பார்த்துட்டாரு. ஆனாலும் வந்து சிடி ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரித்வினுக்கு வந்து சிடி ஸ்கேன் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கோம். உள்ளே வந்து சின்ன பையன் தனியாக இருந்தால் பயந்துருவான் அப்படின்றனால மணி வந்து கூட போய் அந்த ஸ்கேன் எடுக்கிற இடத்துல உள்ளே நின்றுட்டுருக்காரு.
ஏசிக்குள்ள.
நாங்கள் அந்த அன்னைக்கு வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சே வந்து 3:30 ஆயிடுச்சுங்க. ஸ்கேன் எடுக்கையில் வந்து 4:30. ஸ்கேனை எடுத்துகிட்டு ரிப்போர்ட்டு கிட்டத்தட்ட வந்து 2.5 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் அவ்வளோ நேரம் நம்ம எங்கே வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ராஜாத்தி கடையில் போய் கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஈவினிங்க்கு மேலே வந்து இன்னொரு டாக்டர்கிட்ட போய் இன்னொரு கன்சல்ட் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் காலையில் பார்த்துருந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணால் தான் கொஞ்சம் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி இன்னொரு இடத்துல கன்சல்ட் பண்ணுறது தப்பில்லை அப்படின்றனால இன்னொரு டாக்டர்கிட்டே வந்து அந்த ரிப்போர்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஸ்பெல்லிங் சொல்லு.
RECEPT.
ம்.
I O N laptop.
அப்படின்னா லேப்டாப்பா? அங்கனுக்குள்ள ஸ்க்ரீன் இருக்கனால லேப்டாப்.
அது கம்ப்யூட்டர் இருக்கனால அது லேப்டாப் ஆயிடுச்சு எங்களுக்கு.
அது பேர் என்ன?
ரிசப்ஷன்ரா.
Reception.
P R E C E P T I O N computer. கரப்பாபூச்சி. கரப்பாபூச்சி.
டாக்டர் பார்த்தாச்சுங்க. டாக்டரை பார்த்தோன்ட்டு ரிட்டன் வந்து நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம். இந்த டாக்டரும் என்ன சொன்னாங்க அப்படின்னம்னா, கொஞ்சம் நம்ம வந்து சிரப் கொடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து டைம் கொடுத்துருக்காங்க.
அண்ணன் கேட்கிறேன். ஐயா எந்திரிக்க எந்திரிக்க, வீடு வந்தாச்சு. மெதுவா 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 மெதுவா.
என்ன விக்கல் எடுக்குது?
மாலி
எதுக்கு விக்கல்? என்ன சாப்பிட்ட?
தீபாசாமி உடி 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 உடி.
வாட அடிக்குது. என்ன சாப்பிட்ட?
நீ என்ன?
வா உடி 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 உடி.
இதாம்மா இப்ப அண்ணா பாரு, அண்ணா பாவமா பாக்குது.
இத்தனை.
எப்படி இருக்குன்னு கேளு.
இங்கே வர்ற பாப்பா கூப்பிடுதுடா.
இந்த விளாக் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் என்னைக்கு.
Next day morning, Tuesday morning எடுக்கிற இந்த வீடியோ. முதல் நாள் ஃபுல்லாக நாங்கள் மண்டே என்னாச்சு அப்படின்றத லைட்டாக வந்து பார்த்துருப்பீங்க.
ஆனால் என்ன ஆச்சுன்றதை டீட்டெயில்டாக சொல்லியிருக்க மாட்டோம்.
எதனா
என்னன்னா பிருத்திவினுக்கு வந்து
காதில் சலம் வர கம்ப்ளைண்ட் இருந்துக்கிட்டே இருந்துச்சுலங்க. தம்பிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அப்பப்போ வர போகவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு கொஞ்ச நாளாக இந்த கம்ப்ளைண்ட் வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கு என்னதான் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ENT ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அடினாய்டில் வந்து கொஞ்சம் பல்ஜாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சண்டே மண்டே 2 நாளும் கிட்டத்தட்ட தம்பியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போன மயமாகவே தான் இருந்தோம்.
நாள் போனதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டாக்டர்கிட்ட பார்த்ததில் சர்ஜரி பண்ணி எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. இந்த அடிநாய்டுன்றதை வந்து சர்ஜரி பண்ணி எடுக்கணும், அப்போ தான் வந்து அவனுக்கு அந்த காதில் வந்து சீல் வைக்கிறது வந்து சரியாகும் அப்படின்னாங்க. அடிநாய்டுன்றது நம்மளோட உடம்புல எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். அது ரித்வினுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது என்னென்னா ஸ்டேஜ் 1 ஸ்டேஜ் 4 அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸ்டேஜ் 3ல இருக்குது. ஸ்டேஜ் 3ல இருந்தாலே சர்ஜரி அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அது வந்து அடிநாய்டு வந்து வளர்ந்துக்குதுல.
ஆக்சுவலாக வந்து அது மூக்குக்கு பின்னாடி நம்ம தொண்டைக்கும் காதுக்கும் போகிற ஒரு நரம்பு கிட்ட வந்து அந்த அடிநாய்டுன்றது ஒன்று ஒரு சதை இருக்குங்க. எல்லாத்துக்குமே இருக்கும். எபோவ் 7 இயர்ஸ்க்கு மேலே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சுருங்கிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தம்பிக்கு இப்போதான் 5.5 வயசு. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவனுக்கு அது சுருங்காம இருக்க ஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் அடிக்கடி வந்து அந்த கோல்டு பிரச்சனை, சளி தான் இதுக்கு மெயின் ரீசனே. அவனுக்கு அடிக்கடி வந்து அந்த கோல்டு வரனாலே என்னமோ தெரிலங்க, அது வந்து கொஞ்சம் பல்ஜ் ஆயிருது. அப்பப்போ அது பல்ஜ் ஆகுது. அது பல்ஜ் ஆகின்னு அந்த காதுக்கு போகிற நரம்புல வந்து பிளாக் பண்ணி அந்த காதுல வந்து நீர் கோர்த்து அந்த சலமா வந்து வெளியே வருது.
சரி, இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா சர்ஜரி வந்து பண்ணணுன்றது ஒரு டாக்டர் சொன்னது. நம்ம இன்னொரு டாக்டர்கிட்ட வந்து சிடி ஸ்கேன் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். ஸோ ஏன்னா ஸ்கேன் பண்ணி பார்த்தா தான் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றது தெரியும் அப்படின்றனால ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல இப்போதைக்கு சர்ஜரி வேணால், ஒரு பார்ப்போம், அடுத்து இதே மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா வந்து
இன்னொரு டூ டைம்ஸ் இதை சேம் டேப்லெட்டு மருந்தெல்லாம் கொடுத்து கண்ட்ரோல் ஆகி திரும்பியும் இதே பிரச்சனை கண்டினியூ ஆகுது அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம சர்ஜரி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மாட்ட சொல்லியிருக்காங்க.
சரி, அதனால
சரி பார்ப்போம், எல்லாமே என்ன சொல்கிறது பார்ப்போம். இதை பற்றி எங்களுக்கு என்னன்னா இது என்னன்றதே எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரில.
கொஞ்சம் இதெல்லாம் பிரச்சனை.
இது எங்களுக்கு இது புதுசாக இருக்குது. பார்ப்போம். யாராவது இது மாட்ட உங்கள் இதில் யாருக்காவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா இதை பற்றி எதனா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கு இதை பற்றி என்ன ஏதுன்றது இப்போ தான் புரியுது, இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி,
நிறைய பேர் ஆனால் கமெண்ட்ஸை சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து டாக்டர் ENT போய் கன்சல்ட் பண்ணுங்க.
நம்ம ஆரம்பத்தில் ENT தான் பார்த்தோம். சரி, மேஜரான பிரச்சனை இல்லைன்னு நினச்சோம். நம்ம அப்படி லேசாக விடக்கூடாது, எந்த இதுவுமே இல்லை. லேசாக விட்டால் தான் அது இதாகும். ஆமாம்.
அது அவனுக்கு வலிச்சு வலிச்சு ஒவ்வொருவே அந்த காதுல இருந்து அந்த சலவரையில பாவம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். இது கயலோட பர்த்டே அப்ப இருந்தே நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் அது வந்து போயிட்டே தான் இருந்தோம். டேப்லெட் அண்ட் சிரப் குடிச்சா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது, இல்லாட்டி நம்ம திரும்பி வருது. அதனால தான் இந்த வாட்டி திரும்பியும் 1 வீக் மட்டும்தான் அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக் நிறைய போட்டாச்சு. இன்னும் அந்த ஆன்டிபயோட்டிக்கோட அளவை வந்து இந்த ஒரு டைம் நம்ம டெஸ்டிங்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த 2 நாள் தொடர்ந்து கொடுத்தனால இப்போ லைட்டாக வந்து ஃபுல்லாக நின்றுச்சுங்க, சரியாயிடுச்சு.
இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு, பார்ப்போம்.
இன்னொரு 5 டேஸ் நம்ம கொடுக்கையில வந்து அது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும்.
நான்
அதுக்கப்புறம் திரும்பி ரிப்பீட்டட் ஆகுதா என்னன்றதை பார்க்கறதுக்காக தான் இந்த வெயிட்டிங் பீரியடு. சரியாயிரணும். எனக்கு அவங்க சர்ஜரின்னு சொன்னதுக்கு அப்புறம்லாம் எப்படி சொல்றது, ரொம்பவுமே எமோஷனல் ஆயிடுச்சு, என்னடா அப்படின்ற மாதிரி.
சர்ஜரினா எப்படின்னா அந்த அடிநாய்டுன்றதே அந்த இதை வந்து அப்படி எடுத்துருவாங்க, அந்த இதை அந்த உள்ளக்க இருக்கிறத
லேசர் மூலமா அதை ஏதோ பொசுக்கி எடுப்பாங்க, அதெல்லாம் எப்படி தாங்குவான் அப்படின்றதும் தெரில ரீசனு.
எடுத்துருவாங்க. கொஞ்சம் சின்ன பையன், கொஞ்சம் பெரிய பையனா தெரியாது.
அப்புறம் நேற்று நான் வீடியோவில் வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆஃபு. அதுக்கு முன்னாடி வந்திருந்த கமெண்ட்ஸ் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, நம்ம பிஸ்னஸுக்கு மட்டும் ஏன் நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, பிஸ்னஸுக்கு வீடியோ ஷூட்ன்றது அது வந்து ஒரே நாளில் வந்து நம்ம ஷூட் ஷார்ட்ஸ் தானே, ட்ரெஸ்ஸை மாற்றி வந்து ஷார்ட்ஸுக்கு எடுத்து எடுத்து வச்சுக்கோ, அதை எடிட் பண்ணி வச்சிருவேன்.
நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தே கிட்டத்தட்ட 1 வீக் அப்புறம் தான் வந்து அந்த வீடியோ ஷூட்டிங்கே பண்ணேன். அது நிறைய பேர் வந்து அப்போ அதுக்கு மட்டும் ரெகுலராக வீடியோ தர்றீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு உடம்பு சரியில்லாத டைமு நான் எந்த வீடியோ ஷூட்டுமே பண்ணலை ஆக்சுவலாக.
அதெல்லாம் முன்னாடி எடிட் பண்ணி நம்ம போட்டு ஷெட்யூல் போட்டு வச்சுருவோம். அந்த இது அப்படி வரும்.
அது நிறைய பேர் தெரியாதவங்க அப்படி சொல்லுவாங்க, அவங்க அவங்க பாணியிலேருந்து பார்க்கல அது கரெக்டு தான்.
இது யூடியூப் பிளாக்ன்றது ஃபுல்லாக எடுக்கணும், பெருசாக எடுக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்ம இது பண்ணி போட முடியும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில வந்து மீனாக்கு 2 நாள் உடம்பு சரியில்லை, அதனால வந்து அப்படியே போயிட்டுருக்கு. சரி பார்ப்போம், முடிஞ்ச அளவு ஷார்ட்ஸாவது நம்ம கொடுக்கணும்னு தான் ட்ரை பண்ணுறோம். அது கூட
கொஞ்சம் சின்ன சின்ன அந்த மனக்கசப்பான விஷயங்கள், என்னடா இப்படி நடக்குதே அப்படின்ற மாதிரி உடம்பு கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. தம்பிக்கு இந்த த்ரோட்ல இன்ஃபெக்ஷன் வந்து நம்ம இப்போ எல்லாரும் இருப்பாங்க, நம்ம மட்டும் ஐவி அந்த இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அந்த அப்ப இருந்தே கம்ப்ளைண்ட் நம்ம.
அப்போ இருந்தே இந்த பிரச்சனை இருக்குது. சரி ஓகே, சரி, எல்லாம் நன்மைக்கு நடக்கும், பார்ப்போம்
பார்ப்போம் என்ன பண்ணுறோம் அப்படின்றது நான் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன்.
ஏன்னா இது வந்து சிலருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்றது சிலருக்கு தெரிய வரலாம்.
ஆமாம்.
நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். டீட்டெயில்டாக சொன்னால் அந்த விளாக் ரொம்ப லென்த்தாக போயிடும். சரி, மேலோட்டமாக சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நம்ம அடுத்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம டீட்டெயில்டாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். Okay, bye.